இந்த மெத்தைக்கு இருபது வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்களா? இந்த சோஃபா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டீப்போவும் நாலு தலானியும் ஃப்ரீயா தராங்க. இந்த கட்டிலுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க.
அலுமாரியில் வந்து சரியாக ஒட்டிஞ்சி இருக்கு.
அலுமாரிக்கு வந்து பதினாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
உண்மையிலேயே நல்லதுன்னு சொன்னால் முதிரை நல்ல
இங்க வந்து வேண்டிய கலர்ல வேண்டிய டிசைன்ல சோஃபாவை பெற்றுக்கொள்ளலாம்.
ஒற்றை கையால் நோம்பலாக தூக்கலாம்.
ஹாய் செல்லக்குட்டிஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா மங்களா ஸ்டோர் ரூமுக்கு தான் வந்தாங்க. இந்த மங்களா ஸ்டோர் ரூம் எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் ரோட்டில் மெனோரா தியேட்டர்ல இருந்த ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இந்த மங்களா ஸ்டோர் ரூம் இருக்குது. இந்த மங்களா ஸ்டோர் ரூமில் அலுமாரி, கட்டில், சோஃபா எல்லாத்துக்குமே ஒஃபர்ஸ் போதா, என்னென்ன ஒஃபர்ஸ் போகுது, என்னென்ன விலையில எல்லாம் இருக்குன்றதான் வீடியோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா என்ன பேர்?
ரோஹித்.
ரோஹித் தானே. உங்களை எல்லாருக்குமே தெரியும், மங்களால நாங்கள் அடிக்கடி வீடியோ போட்டிருக்கிறோம். அண்ணா தான் எங்களுக்கான ஒஃபர்ஸ் எல்லாத்தையும் சொல்கிறவர் என்ன.
ம்
இப்போ இந்த கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குண்ணா?
எங்கிட்ட வந்து ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக் இருக்குது ரெண்டுமே.
ரெண்டுமே இருக்குது, எல்லாமே இருக்கு என்ன.
ரெண்டு எலக்ட்ரானிக் இல்லை சாலதும் இருக்குது.
சகலதுமே நல்ல ப்ரைஸில் நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க என்ன.
ஆ
இப்போ கஸ்டமர்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க என்ன.
ஆமாம்.
இப்போ அதை தாண்டி இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லுங்கள். என்ன என்னத்துக்கு ஆஃபரை இன்றைக்கு சொல்ல போகிறோம் இந்த ஃப்ளோஸுக்கா?
இன்றைக்கு வந்து நீங்கள் கேட்டு வந்தபடியாக உங்களுக்கு வந்து அலு அலுமாரிகள், சோஃபா, கட்டில்கள் மற்றும் ஒரு நல்ல ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோம். அலுமாரிக்கெல்லாம் வந்து ஸ்டீல் அலுமாரின்னு சொன்னால் நாலாயிரம் ரூபாய்க்கும் ஐயாயிரம் வரையும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஆ ஓகே.
எம்டிஎஃப் கபட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு ஆறு ஏழாயிரம் அப்படி வரும்.
ஆ அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோத்துல இருந்து எவ்வளோ வரைக்கும் பண்ணா விலக்கழிகள் இருக்கு?
ஸோ ஆயிரத்துலேருந்து பதினையாயிரம் மட்டும் இருக்குது. சோஃபாக்கெல்லாம் வந்து பதினையாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
பதினாயிரம் வரைக்கும். ஆ பதினாயிரம்ன்றது ஒரு பெரிய தொகை தான்னா.
ம்
பார்ப்போம். இன்றைக்கு வந்து அண்ணா சொல்லியிருக்கிற அலுமாரி, சோஃபா, கட்டில் எல்லாமே நாங்கள் பார்க்க போகிறோம். அதை தாண்டி இங்கே எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே எங்களால் சொல்லல, ஏன்னா வீடியோ லென்த்தாக போகிறபடியால் இன்றைக்கு இந்த ஆஃபரை உங்களுக்கு சொல்ல போகிறோம். இன்னும் ஒரு நாள் வந்து மிச்சம் எல்லாத்தையுமே ஒரு வீடியோவாக போடுவோம் என்னண்ணா.
ம் ஆ
அப்போ வாங்க அலுமாரி அதை உள்ள பார்ப்போம்.
ஆ இதில் வந்து அலுமாரி எம்டிஎஃப் மூன்று டோர் அலுமாரி. இதுலக்கெல்லாம் வந்து வாரண்டி எல்லாம் தருவோம். இது வந்து இது வந்து லொக்கோலுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுப்போம்.
எத்தனை வயசு வரும் என்ன? ஆ ஓகே.
போட்டு கொடுப்போம், அஞ்சாறு வருஷம் வாரண்டி கொடுப்போம். அந்த பிரச்சனை பெற அது வாரண்டி கொடுப்போம். அப்படி பிரச்சனை வந்தால் செய்து கொடுப்போம்.
இது வந்து ஏழாயிரம் டிஸ்கவுண்ட்.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் விற்கிற நாற்பத்தி ஏழாயிரம் கொடுக்குறோம். மூன்று டோர்.
ஓகே, மூன்று டோர். ஆ மூன்று டோர் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்துக்கே எடுக்கலாம் என்ன.
ஆ நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
புரண்டி எல்லாமே இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா பார்த்து எடுக்கலாம். இது ஃபுல்லாவே அலுமாரி தான். நாங்கள் நிற்கிறதுக்கே இடம் இல்லாமல் கிடக்குன்னு.
மட்டும் மட்டும் அதே மாதிரி இங்கே ஸ்டீல் கபர்ட் இருக்குது. இது வந்து ஆறுக்கு ஆறுக்கு நாலு ஸ்டீல் கபர்ட், உள்ளுக்கு ரெண்டு லொக் வரும். நாங்கள் செய்கிற எல்லாம் அதெல்லாம் நாங்கள் எங்கே செய்கிற கேஜ் கூட உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் விற்கிற இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரலாம். இதுகளுக்கு வந்து வாரண்டி இருக்குது. லோக்கல் பேசிக் லெவல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது வந்து அந்த பேசிக் லெவல் என்ன, இப்போ நார்மலாக எல்லாருமே எடுக்கக்கூடிய மாதிரி
அதே மாதிரி இது வந்து முப்பத்தி ரெண்டு, இது வந்து ஆறுக்கு மூணு, அதை விட ஒரு அடி குறைவு. இது வந்து உங்களுக்கு இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
குறைவா.
இதுக்கு எல்லாமே எல்லாத்துக்கும் வாரண்டி. நீங்கள் எடுக்கிற சாமான் எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்குது. மர ஜாமான், ஸ்டீல் கபர்ட், எம்டிஎஃப் கபர்ட்டுக்கெல்லாம் வாரண்டி இருக்குது.
ஆ இது வந்து ஆர்டர் பண்ணி ஆக்கள் பேர்.
ஆ இதோட உடல கடாக்கு சாமான் இருக்குது.
ஆ ஓகே.
முப்பத்தேழாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
Double door double door double lock, ரெண்டு பக்கம் லோக் இருக்கு. அதே மாதிரி ரெண்டு லாட்ஜி வரும் உள்ளுக்கு.
முதல்ல வந்து ஆர்டர் பண்ணிட்டு போடணுமாக்குமா?
ஆமாம் ஆமாம், ஆர்டர் பண்ணிட்டு போடுவோம். அதே மாதிரி இங்கே மூன்று டோர் இருக்கு.
ஆ இதே அது இந்த முதல் பார்த்த மாதிரி தானே, நான் கொஞ்சம் அகலம் கூடவா?
முதல் பார்த்த மாதிரி இல்லை இல்லை கீழே வந்து ரெண்டு லாட்ஜி வரும்.
ஆ லாட்ஜ். ஆ ஓகே.
ஆ அதை வந்து உங்களுக்கு ஐம்பத்தேழு விற்கிறோம், நாற்பத்தெட்டு போட்டு தரலாம். இது
இப்போ அதையும் விட அந்த ரெண்டு லாட்ஜு கூடினால தான் ஒரு மூவாயிரம் ரூபா கூட வாங்க.
மூவாயிரம் ரூபா கூடுதோ?
ஆ ஓகே. நாங்கள் நார்மலாக இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒரு ஒரு மாதம் இதில் எடுக்கலாமே, ஒரு மாதம் சம்பளத்தில் அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே இருக்கு.
ஓ ம்
என்ன இது என்ன புது ஸ்டாக்கள் இப்போ வந்திருக்கோண்ணா, இது ஏன் நிற்க இடம் இல்லாமல் இருக்கு?
இது வந்து கபோர்டில் கொஞ்சம் புது மாடல் அடிச்சுக்கிறேன். இது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இல்லைங்கிற நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஐயாயிரம் சொன்ன கபோர்டு வந்து நாங்கள் ஆஃபருக்கு அங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது தொள்ளாயிரம் போட்டிருக்கோம். சேம் இது.
ஆ
இது வந்து கொஞ்சம் கோஸ்டிங் கொஞ்சம் குறைச்சி அடிச்சுக்குது. நாங்கள் செய்தானே அதால் இவ்வளோ குறைச்சி கொடுக்கலுமோ அவ்வளோ
ஆ ஓகே. அவ்வளோ குறைச்சி கொடுப்பீங்க. அது எல்லாமே உங்கள் கஸ்டமர்ஸுக்காக தான்.
கஸ்டமர்ஸ்க்காக.
ஆ ஓகே. இதுகள் எல்லாமே என்ன மாதிரி அதே மாதிரி தாங்கண்ணா?
இது வந்து நீங்கள் ஆறுக்கு நாலு.
ஆ ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆறுக்கு அஞ்சு வந்து நாற்பத்தையாயிரம் ரூபா. இது ஆறுக்கு நாலு வந்து நாற்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
நாற்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு.
இதில் வந்து
ஆறுக்கு நாலுன்னா வந்து அகலம் தானே நாலு என்ன?
ஓ உயரம் வந்து ஆறு அடி வரும்.
ஆ ஆறு அடி. ஆ ஓகே. அப்படி உங்களுக்கு வேணுமான கலரில் வேணுமான டிசைன் எடுக்கலாம் வேணும்.
எடுக்கலாமோ?
இப்போ இது வந்து கருப்பு தானே, என்ன ஒரு சைனிங் கருப்பு மாதிரி ஏன்னா
ஓ ஓ அது நீங்கள் கலர் மெட்லேயும் எடுக்கலாம், சைனிங்லேயும் எடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அடித்து தருவோம்.
பிடிச்ச மாதிரி அடிச்சு தருவீங்க.
இந்த இதை இது உங்களுக்கு ஒரு பத்து நாள் இல்லாட்டி ஆ குறைஞ்ச வந்து ஒரு கிழமையில செய்திருவோம்.
எத்தனை நாளைக்குள்ள என்ன செய்து தருவீங்க? ஆ இப்போ அவசரம் பண்ணால் ஒரு வேளை மேலே செய்து.
ஒரு கிழமைக்குள்ளே செய்திருவோம்.
ஆ ஓகேண்ணா ஓகே. எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு என்ன?
ஓ நீங்கள் முந்நூறு பார்த்தாங்க போட்டு மாதிரி தான் இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழாயிரம், நாற்பத்தொம்பது தொள்ளாயிரம்.
இப்போ இதில் வந்து என்ன கொஞ்சம் பிரம்மாண்டமான கபட் ஒன்று இருக்கு, கொஞ்சம் அந்த ரிச்சான ஃபீல்.
ஓ இது வந்து நாலு டோர், உள்ளுக்கு வந்து அகலமும் கூட. இது வந்து பியஸ்டாட கபர்ட். இது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. நேராக வந்தீங்கன்னா பார்த்து குறைச்சி போட்டு தருவோம்.
டிஸ்கவுண்ட். ஆ நேராக வந்தா. ஆ ஓகே.
ஆ இங்கே அப்படியே டைனிங் டேபிள். டைனிங் டேபிளில் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிசைன்கள் பார்த்துருக்கலாம்.
இதெல்லாம் கண்ணாடி மாடல் என்ன?
கிளாஸ், கண்ணாடி மூடம். இதில் வந்து நீங்கள் இந்த கல்லுகள் போடலாம். இப்போ இதுக்குள்ள கல்லுகள் போடுற மாதிரிலாம் அடித்து தருவோம். இது வந்து நீங்கள் ஆறு கதிரையோட உங்களுக்கு ஒன்று முப்பது, ஒன்று பதினஞ்சு அப்படி எடுக்கலாம் நீங்கள்.
ஆ ஓகே. எடுக்கலாம் வேணாம்.
ஓ ஒரு ஒரு ப்ரைஸ் எடுக்கலாம்.
ஒரு ஒரு ப்ரைஸுக்கு எடுக்கலாம், ஒரு ஒரு டிசைன் எடுக்கலாம் வேணாம்.
அதே மாதிரி பிளேன் ஓ பிளேன் டேபிள் வந்து நீங்கள் எடுக்கலாம்.
பிளாங்கா எடுக்கலாம்.
வந்து தொண்ணூற்றேழு அப்படி எடுக்கலாம். ஆறு கதிரையோட கதிரைகள் வந்து நீங்கள் இந்த கதிரை எடுக்கணும் இல்லை இருக்கிற இந்த கதிரைனா மாற்றி எடுக்கலாம், மாற்றி எடுக்கலாம்,
ஆ மாற்றி எடுக்கலாம். அப்போ ஒரு ஆட்களுக்கு இந்த இந்த பேட்டர்ன் தான் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு மாதிரி மாற்றி கொடுப்பீங்க.
மாற்றிடுறேன். இப்போ இது வந்து இதுக்கு இது வராது. இந்த இந்த கதிரைகள் இதில் இருக்கிறது அந்த அப்படி கதிரைகள் ஓ இந்த டீக்குக்கு மேட்ச் ஆகக்கூடிய மாதிரி.
ஆ டிசைன் டிசைனா ஓகே. மச்சா கொடுங்க.
ஓ அதே மாதிரி இந்த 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 டைனிங் டேபிள்லாம் உங்களுக்கு கல் போடுற மாதிரி.
ஓகே. ஆ இதெல்லாம் அந்த உள்ளுக்கு கல்லு போகிற மாதிரி ஏன்னா? ஆ ஓகே.
அது நீங்கள் என்ன என்ன மாதிரி டைனிங் டேபிள் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தரும்.
இப்போ கூட வந்து என்னன்னு சொல்கிறேன், இப்போ கொட்டல் வழியில் இப்படியான இதுகள்லாம் வைக்கிறாங்கடா ஆட்களை கவரக்கூடிய மாதிரி.
ஆ கவர்
இப்போ அவங்களுக்கு எல்லாம் இது பிரியோசனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதுல எல்லாம் அலுமாரிகள் இருக்கு, நம்ம மேலே அலுமாரிகள்.
அதே மாதிரி தேக்கு மாதிரி இருக்குது. டபுள் டோர் இருக்குது, double door triple door door இருக்குது. அதே மாதிரி வேம்பு இருக்குது.
இப்போ இதுல என்ன வேற வேணாம். ஓகேண்ணா,
இதில் வந்து இப்போவுமே தேக்கு தான் நல்ல இது இருக்கும்.
தேக்கு தானே எல்லாருமே விரும்புறது.
முதிரை இல்லை, நீங்கள் நல்ல விரும்புறது தேக்கு. உண்மையிலேயே நல்லதுன்னு சொன்னால் முதிரை நல்ல, வன்னி முதிரை, முதிரையில் வன்னி முதிரைன்னா அது நல்ல.
முதிரை ஆ
அதே மாதிரி தேக்கு நல்ல, தேக்கும் முதிரையும் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
ஒன்று தான் கிட்டத்தட்ட.
அது கொஞ்சம் பைரம் கூட, இது வந்து கொஞ்சம் வடிவு.
வேம்பு என்ன விலை குறை பண்ணோன்னா
வேம்பு வந்து விலை குறைவுல அந்த கலர் பிரச்சனை நல்லா இப்படி சிவப்பு கலர் விரும்ப மாட்டோம் இல்லையா சில ஆனால் எடுக்கிறவே தான் எல்லாருமே ஆ செய்து கொடுக்குறோம் நாங்கள்.
கலர் பிரச்சனையா? ஓகே. ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ அது விரும்புகிறாக்களும் இருக்குது தானே. அப்போ அதுக்காக நீங்கள் செய்து கொடுக்குறீங்க. அப்போ நார்மலாக நாங்கள் இப்போ அலுமாரிகள் எல்லாம் பார்த்துட்டோமே என்ன,
ஓ மற்ற இதுகளுக்கெல்லாம் மரமே இதுகளுக்கெல்லாம் டைனிங் டேபிள் அங்காளம் இருக்குது. அப்படியே பாருங்க.
அதையும் காட்டுங்க, அங்காலையும் காட்டுங்க.
ஓ இதுகளெல்லாம் நீங்கள் ஏதாவது பிரச்சனை இல்லை எதுன்னு சொன்னால் அதிலெல்லாம் செய்திருவோம். எங்கிட்ட எடுத்த பொருள் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் அதெல்லாம் பார்த்து செய்திருவோம்.
ஆ ஓகே, அதை பற்றி யோசிக்கிறது.
அதை பற்றி ஒன்றும் யோசிக்கல. எடுத்தால் இது கனகாலம் பாய்க்குமா இல்லைன்றதெல்லாம் யோசிக்க தேவையில்லை.
ஆ ஓகே.
அப்படி இங்கே இதை பார்த்தீங்கன்னா ஒரு பெட். இந்த பெட்டில் நீங்கள் உங்களுக்கு தேவையான டிசைனர் எடுத்துலாம்.
இந்த பெட்லையா? இந்த பெட்லையா?
இது வந்து ஒன்பது இன்ச்சு மீட்டர் சார்பிக்கோட இருபது வருஷம் உரண்டி இருக்குது இந்த மெத்தைக்கு.
எத்தனை வருஷம்னா?
இரு இருபது வருஷம் இருபது வருஷம் உரண்டி இருக்குது.
இருபது வருஷமா? இல்லை, நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டது வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தான்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து கட்டிலுக்கு கூட ஒரு வண்டி இருக்குது. இந்த புஷன் கட்டிலுக்கு பத்து வருஷம் ஒரு வண்டி கொடுக்குறோம்.
எத்தனை வருஷம்? பத்து வருஷம் வாரண்டி.
பத்து வருஷம் கட்டிலுக்கு.
ஆ ஓகே. கட்டிலுக்கு வந்து பத்து வருஷம் வாரண்டியும் மெத்தைக்கு வந்து இருபது வருஷம் வாரண்டியும் கொடுக்குறாங்கன்னா எங்களுக்கு காணும் தானே. என்ன
ம் இது வந்து ஆறுக்கு அஞ்சு, ஆறுக்கு மூன்று வேணும், ஆறுக்கு நாலு, ஆறுக்கு அஞ்சு, ஆறுக்கு ஆறு. அது உங்களுக்கு ஏற்ற டிசைன்லாம் எடுத்தோம்.
ஏட்டு டிசைனில் அடிச்சு தருவீங்க.
கலர்கள் எல்லாம் நீங்கள்
கலர்களும் பார்த்து அடிக்கலாம். இப்போ இந்த கலர் தாண்டி வந்து ஒரு கருத்த கலர் வேணும்னாலும் அடிச்சு தருவீங்க.
ஓ இப்போ நீங்கள் எங்கிட்ட சோஃபாவில் பார்க்குற அவ்வளோ கலரும் நீங்கள் கட்டிலில் எடுக்கலாம்.
ஆ சோஃபாலாண்டைக்கு ஒரு இருபத்தி நாலு கலர் பார்த்துனாங்க.
ஆ இப்போ நார்மலாக நல்லா அதில் ஓடிக்கொண்டு ஒரு பத்து கலர் ஓடிக்கொண்டு இருக்கும்.
பத்து கலர் கொஞ்சம் மூவிங்காக ஓடிக்கொண்டிருக்கேன்னு.
ம் ஓ
இப்போ அங்கால எல்லாம் பாருங்க, அலுமாரிகள் எவ்வளோ டிசைனில் இருக்குன்னு காட்டுங்க. அலுமாரிகள் எல்லாம் உண்மையாகவே பார்க்கவே சட்டப்படி இருக்குது. அவங்களுக்கு விருப்பமான டிசைனில் எல்லாம் போட்டுருக்குறாங்க. என்ன இப்போ இதை தாண்டி உங்களுக்கும் ஏதாவது டிசைன் ஒன்று வச்சுக்கிறீங்களா இவங்க செய்து தருவாங்க. குறைஞ்சது வந்து ஒரு ஏழு நாள்லேயே செய்து தரக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நான் சொல்கிறேன். எங்கண்ட சேனலை பார்க்குறாங்களுக்கு சின்ன டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. அதை தாண்டி இங்கே ஆஃபர்ஸ் போய் கொண்டு தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக நாங்கள் என்னத்தை போய் பார்ப்போம்?
அடுத்தது சோஃபா பாவம்.
சோஃபா பார்ப்போம்.
ம்
சரி வாங்க சோஃபா பார்ப்போம். இந்தியாவில் வந்து இப்போ பார்த்தாலும் நான் கதைக்கிறது வாங்கின சோஃபா தானே.
ம்
வாங்கின சோஃபாவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நாங்கள் எத்தனை சோஃபா இருக்குது, என்னென்ன வகையில் இருக்குது. அந்த காட்டி விடுங்க,
சோஃபா வந்து இதில் வந்து இந்த சோஃபா வந்து நீங்கள் இந்த பெட் மாதிரி யூஸ் பண்ணுறது.
இருந்து காட்டுங்க. என்ன என்ன ஆ நாங்கள் இருக்கிறோம், வாங்க வாங்க, நீங்களும் பக்கத்தில் இருங்க.
நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஃபீல் விளங்கும். இது இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களை கை கிடக்கு.
என்ன
ரைட். அந்த ஆ இடங்கான
ஆ இது கொஞ்சம் முன்னுக்கு இடம் இல்லை தானே, இடம் காணாது.
இது இதெல்லாம் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பது நல்ல டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் சோஃபாவுக்கு.
இது என்னண்ணா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
இது வந்து கோனர் சோஃபா. இந்த கோனர் எல் டானா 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 பட வரும்.
அப்படின்னா அந்த சைட்டுக்கு வைக்கிறதா? ஆ ஓகே ஓகே ஓகே.
அதுக்கு வர கோனர் டீப்போ.
ஆ இப்போ அதுக்கெல்லாம் இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
அதே மாதிரி இங்கே ஓ இந்த சோ ஓ த்ரீ ஒன் ஒன் இதுக்கு நாலு ஃபிலோ ஃப்ரீ.
டேபிள் எல்லாம்
சோ சோஃபாக்கு அந்த அதே கலர் துணியில் டீப்போவும் அடித்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
டிப்பும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆ
இப்போ சில இடங்கள்ல வந்து தலானி மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுக்குறவங்க, நீங்கள் டீப்பும் கொடுக்குறீங்க.
நாங்கள் டீப்போவும் கொடுக்குறோம்.
இதெல்லாமே என்ன கொஞ்சம் மரத்தில் கொஞ்சம் இதாக நல்லா இருக்கு.
இது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அப்படி விற்கிற சோஃபா நார்மலாக உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பதுக்கு தரலாம்.
ஆ ஓகே, தொண்ணூற்றி ஒம்பது இதெல்லாம். ஆ okay,
தொண்ணூற்றி ஒம்பதுலாயிரத்து தரலாம். இது இது three two one.
three two one. ஆ okay.
ஆ
இப்போ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எத்தனை வகையான கலரில் இருக்குது, எத்தனை சோஃபாக்கள் இங்கே இருக்குன்னு. என்ன உண்மையாக பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது.
ம்
அங்காலையும் உங்களுக்கு காட்டுங்க, அங்கால காட்டுங்க. அங்கால பார்த்தோம்னாலே தெரியும் இந்த இடம் ஃபுல்லாகவே சோஃபா தானே. இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டூ ஒன் சோஃபா. என்ன
இது வந்து உங்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் தரலாம்.
என்ன நாற்பத்தெட்டு தானே?
நாற்பத்தெட்டு த்ரீ டூ ஒன்.
என்ன சொல்றீங்க?
இது நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் தரலாம்.
அப்போ நான் கூடி வாங்கலாம் போல. ஒரு நாள் வந்துங்க நான் வீட்டுக்கு நான் வாங்கி கொடுக்கலாம்னு இருக்கிறேன். அப்படியெல்லாம் கதைக்காங்க, சும்மா புரளிகளை கிளப்பாங்க. இங்காலையுமே எலுமாரி இருக்கு. என்ன
இது வந்து வேம்பு மாதிரி. இது வந்து நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அலமாரியில் வந்து சரியாக ஒட்டிஞ்சி இருக்குது. இந்த இது வந்து நார்மலாக
இப்போ இதன்னா இப்போ என்னன்னு சொல்றது, இவங்க டிசைன் தந்தவங்களா இல்லை நீங்க டிசைன் வந்து கஸ்டமர்ஸ் கொடுக்கணும் நீங்களா?
இது நாங்கள் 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 பொதுவாக அடிக்கிற டிசைனு
பொதுவா அப்போ நல்லதா கொடுப்போம்.
நல்லா கொடுப்போம். கொடுக்க நீட்டான பாருங்க.
ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் ஒரு வந்து ஒரு இதுகள் ஒன்றுமே இல்லை. இது வந்து ஃபுல்லாக மர காலையில் செய்கிறது.
வேற காலையில்
ஏன்னா அப்போ அவங்ககிட்ட தான் ஒரு இன்ச்சு சரியான வரும். இல்லாட்டி ஒரு ஒரு இன்ச்சு பிள்ளைன்னா முக்கால் இன்ச்சு தான் வரும்.
சரியான அளவு என்ன? ஆ இப்போ என்னண்டா, இப்போ இவங்க வந்து நார்மல் டைம்லேயே நல்ல ஆஃபர் கொடுப்பாங்க. இதே வருஷம் தீபாவளி அப்படின்னா எண்பது வீதம் வரைக்குமே ஆஃபர் கொடுத்துருக்குறோம்.
ஓ
நானுமே வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ இதெல்லாம் நாங்கள் நார்மலாக சோஃபாக்கள் பார்த்துட்டோம். எப்போவுமே நான் சோஃபா தான் எடுத்து எடுத்து போடணும் தான். ஏன்னா ஏன்னா இந்த கடையில் வந்து ஒன்று ரெண்டு சோஃபா இருக்காது, சும்மா அந்த சாம்பிள் காட்டணும் பண்ணதுக்காக எல்லா கலர்லையுமே வச்சிருப்பாங்க.
ஆ
இப்போ அடுத்தா போய் நாங்கள் வாங்க அந்த கட்டில் பார்ப்போம், ஒன்று நிறைய கட்டில் பார்ப்போம்.
மரக்கட்டில் வாங்க.
அதுக்கு இதுக்கு இஞ்சால பாருங்க கதிரைகள் எல்லாம் கிடக்கு, பிளாஸ்டிக் கதிரைகள் பாருங்க எவ்வளோ கதிரைகள் கிடக்கு.
பிளாஸ்டிக்
இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்ன நீங்கள் செய்கிற இடமாக்குமா?
இல்லை இல்லை இது வந்து ஃபினி ஃபினிஷ் பண்ணுறது. இது இந்த இது மாதிரி இதில் வந்து நம்ம முதிரையில் வந்து நீங்கள் பின்னல் செட் இருக்குது, பழைய கால பின்னல் செட் டூ இப்போ ஓடிக்கொண்ட நல்ல ஓட்டம்.
இல்லை இல்லை இது இப்போவுமே யூஸ் பண்ணுறவங்களண்ணா, ஏன்னா விரும்பி விரும்பி வாங்குறவங்க.
இது வந்து ஓ இது இந்த நான் இந்த ஃபுல் செட் இது அப்படியே இதுக்கு டீப்போ இல்லாமல் வரும்.
ஆ இது ஃபுல் செட்டா?
ஓ
அந்த ஒன்றும் இந்த நாளுமா?
ஓ
ஆ இப்போ நார்மலாக ஒரு கோளுக்கு வைக்கக்கூடிய மாதிரி.
ஓ ஃபுல் செட்.
ஆ ஃபுல் செட்டா? ஓகே.
அதே மாதிரி இந்த இந்த சோஃபா செட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் three two one sofa set வந்து உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தரலாம் மரத்தில்.
ஐம்பத்தி ரெண்டு
இதில் வந்து நீங்கள் இந்த இப்படி நாலஞ்சு கலர் இருக்குது பார்த்துருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச கலர் மாதிரி பார்த்துருக்கேன்.
பிடிச்ச கலர் பார்த்து எடுக்கலாம். இப்போ இது என்ன மாதிரி இதில் ஒரு நல்ல செட்டப்பாக இருக்குது.
இது வந்து தேக்கு முதிரையும்.
ஆ நல்ல கலர். இன்னைக்கு வந்ததுக்கு ஒன்றுமே உடைக்கலன்னு பார்த்தேன். இருந்து பார்க்கட்டாண்ணா?
இது வந்து இசைச்சியார் மாதிரி. இது இதுக்கு நல்லா இருக்கும் அந்த பட்டி இந்த முதுகுக்கு நல்லா.
ஆ நல்ல இந்த இப்படி நல்ல சொஃப்டாக இருக்கு மேடம்.
ம்
நல்ல ஒரு மன நிம்மதியை தருமென்றான்னு நான் சொல்கிறேன்.
அதே மாதிரி ரெண்டு முட ரெண்டு மாடலில் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ஆ ஓகே.
நிமிந்தும் இருக்கலாம்.
எங்களுக்கு விரும்பின ஐட்டம் கதிரையாயும் யூஸ் பண்ணலாம், ஈஸி சேரையும் யூஸ் பண்ணலாம்.
ம் சாய்மான கதிரையான் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே. மெயினாக வாங்க வாங்க வாங்க. அது அதுக்கு போகிறதுக்குள்ளேயே இங்கே கிடக்க பொருட்கள் இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம்.
ஆ அப்படியே பார்த்துட்டு போகலாம். என்ன போ போ
ஆமாம். இப்போ அங்கெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க மேலே எல்லாம்.
மேலே வந்து அது ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்டுகள், மற்ற கட்டில்கள், சின்ன பிள்ளைங்க குதிரை குதிரைகள், பேபி ஊஞ்சால்கள்.
ஆ ஓகே. அப்படி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க. எது தேவைன்னாலும் எடுக்கலாம்.
ஓ
இங்கே வந்து மர கட்டிலுக்கு வந்துட்டோம். இது என்ன வேணும், என்ன மரம் என்ன இது?
இது வந்து வன்னி முதிரை.
வன்னி முதிரை.
ஓ
ஆ ஓகே. இப்போ முதிரையிலையும் வன்னி முதிரைன்னா கொஞ்சம் டிமாண்ட் ஒன்றா.
டிமாண்ட் கூட. வன்னி முதிரைன்றா கொஞ்சம் கனடால பாவனியாக இருக்கும். கொழும்பு நான் கிடக்காத ரெண்டுக்கும் வித்தியாசம் காட்டுறேன்.
இப்போ வன்னி முதிரைன்னா வன்னியில் இருக்கிற ஆள் என்ன இல்லை வேறு ஆள் அங்கேருந்து வர முடியாதா?
அங்கேருந்து வரபடியா இது வந்து கொஞ்சம் பழம் கூட.
ஓகே.
அப்போ அதால்
கலப்பு கூட. ஆ ஓகே.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் அப்படி டிஸ்கவுண்ட் போகுது ஒரு ஒரு இது மாதிரி. அதே மாதிரி தேக்கு கட்டில் இருக்குது ஒரு ஒரு டிசைனுக்கு. இது வேறு டிசைன்.
ஆ டிசைனர்களுக்கு ஏற்ற மாதிரி காசு மாறுபடும் தானே?
அது இல்லை இல்லை டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஒரே ஒரே வேலைப்பாடுன்னு சொன்னால் சின்ன டிசைன் வித்தியாசப்பட்டு அதுக்கு ப்ரைஸ் மாறாது.
இல்லை இல்லை கொஞ்சம் இப்போ நாங்கள் எங்களுக்கு அந்த ஜுனிக்கா செய்ய சொல்லித்தரோம் ஒரே பெண் மாறும் என்ன?
அப்படி செய்ய வந்து ப்ரைஸை மாறும் மாறும்.
ஆ ஓகே. இப்போ இதுகளெல்லாம் என்னம்மா என்ன வேம்பாய் இருக்கா?
இதெல்லாம் வந்து இது வந்து தேக்கு தேக்கு கட்டில். இது வந்து டபுள். அதே மாதிரி நீங்கள் கேட்ட கொழுமுதிரைன்னு சொல்கிற இது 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 வந்து கொழும்பு முதிரை.
இது கொழும்பு முதிரை.
இதை நீங்கள் நோம்பலாக தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ ஓகே.
ஏன் கொழும்புமுறைக்கும் வன்னி முதிரைக்கும் வித்தியாசம்னு சொன்னால் இதை நீங்கள் ஒற்றை கையால் நோம்பலாக தூக்கலாம்.
ஆ நோமலா தூக்கு வேற முறை
அதே மாதிரி வேற முறை நீங்கள் அந்த கட்டில் வந்து அப்படி தூக்கலாது, அது சரியான வெயிட்டாக இருக்கும்.
அது சரியான வேற தெரியும் தானே. நாங்கள் நார்மலாக இப்போ எல்லாமே இதுக்குள்ள பார்த்துட்டோமே என்ன.
ஓ நீங்கள் கட்டிலெல்லாம் நீங்கள் வந்து எடுக்கலாம். வந்து இந்த கட்டில் வந்து பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். ஓ அது ப பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரம் கட்டில்,
பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்து பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்து கட்டிலும். ஆ ஓகே. அது வந்து சிங்கிள் கட்டில் ஆக்குமா?
சிங்கிள் கட்டில்
சிங்கிள் கட்டில். ஆ ஓகே. அப்படி நார்மலாக இங்கே வேம்பில் இருக்குது, தேக்கில் இருக்குது, முதிரையில் இருக்குது, அதுலேயும் கொழும்பு முதிரை வன்னி தேக்கு அப்படி எல்லாமே இருக்குது.
முதிரை ஒரு விலைக்கு இருக்குது.
இப்போ நாங்கள் நார்மலாக எல்லாமே பார்த்துட்டோம். இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டான்னு இருக்கிறாங்க.
அதை பண்ணி மேசையில் எடுக்கலாம் நீங்கள். அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன இது தனி தூக்கி பாருங்க போக.
இதெல்லாம் எவ்வளோ விலை போகுது? இது வேற. இது அதான் நான் இங்கே தூக்குறது கஷ்டப்பட்டு தூக்குற மாதிரி காட்டக்கூடாதுன்னு தான் நான் தூக்க விட்டேன்.
ஓ டபுள் லாட்ஜ் மேசை.
அன்றைக்கு வேண்டாம் ஒருக்கா இங்கே தூக்கி நான் கஷ்டப்பட்டேன்.
அதே மாதிரி இந்த ஆஃபீஸ் கதிரைகள் எடுக்கலாம் அப்படி முதிரையில்.
இப்போ ஸ்கூலுக்கு ஒரு டொனேட் பண்ண போகிறாங்கன்னாலும் கதிரை எடுக்கலாம்.
ஓ ஆஃபீஸ் கதிரை இருக்குது. அதே மாதிரி பேபி கொடுக்க மேசைகள் இருக்குது.
ஆ இது அந்த படிக்கிறதுக்கு என்ன?
இப்போ மரத்தில் இதாவைக்கு அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஆ ஓகே ஓகே. இது கதிரையும் எடுக்கலாம். அது அந்த கதிரை போலையா?
இந்த கதிரை வரும்.
ஆ இதுக்கு மாதிரி கதிரையும் செய்து கொடுக்குறாங்க. வேற அண்ணா அந்த பிள்ளைகள் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அண்ணா செய்து வச்சிருக்கேன் ஏன்னா
ம் அதுக்கேற்ற மாதிரி. ஓ
அண்ணாக்கு தெரியும் தானே. இப்போ நார்மலாக இதெல்லாம் நல்லா இருக்கு.
ம்
இது என்னண்ணா இதில் ஒரு இது மாதிரி கிடக்கு?
இது வந்து டீப்போ.
டீப்போ. ஆ ஓகே,
ம் நம்மளால் கதிரைகளுக்கு வர டீப்போ. நீங்கள் அதை நீங்கள் என்னத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
டீப்போ.
இது
அந்த இதெல்லாம் செய்து கொடுப்பீங்களா? இதெல்லாம் சின்ன வயசுல ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுல எல்லாம் இதுதான்.
நட வேண்டிய சின்ன ஆக்களுக்குரியா ரெண்டு வயசு மூணு வயசு யூஸ் பண்ணுறது இல்லை, நடக்க தொடங்குறதுக்கு இதை தான் யூஸ் பண்ணுறது.
அப்போ ஒரு வயசு அப்படியே நான் இப்போ எங்க வளர்ந்த அப்புறம் எனக்கு அதை மறந்து போட்டுது. உண்மையாகவே நான் இது யூஸ் பண்ணினேன். ஏன்னா ஃபோட்டோவும் கிடக்கு. நான் ஏழு மணி நேரம் ஒருக்கா வீடியோவில் ஆட் பண்ணி விட்றேன், நீங்களும் பார்த்து ஃபன் பண்ணுங்க. இது என்ன மாதிரி
இதுதான் வேம்பு பாருங்க, ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கு. வேம்பு பாருங்க, பாய் வேம்பு ஏன் பாருங்க, கால் மொத்தமாக போட்டிருக்கு.
ஆ ஓகே.
இதை ஓடுறதுக்கு செய்தது.
அப்போ அவங்க சொன்னவங்களா இல்லை நீங்கள் உங்களா?
ம் ஓ ம் ம் அதான் சொன்னது.
அவன் சொன்னவங்களா?
ம்
ஓகே, இல்லை சரியான வேறு மாதிரி. அப்போ நாங்கள் நார்மலாக இந்த கடையில் என்னென்ன இருக்குன்றதை சொல்லிட்டோம். இதை தாண்டி போய் சொல்லணுமாண்ணா?
ஆ மெத்தைகளுக்கும் ஆஃபர் இருக்குது. நேராக வந்தீங்கன்னா அது நார்மலாக போ போய் கொண்டு இருக்கு. அது நார்மலாகவே ஆஃபர்லாம் கொடுத்துட்டுருக்கு. மெத்தேல் மெத்தேல் நீங்கள் கட்டில் இருக்க மெத்தையும் வந்து அதே மாதிரி எடுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே, அடுக்கலாமா?
மற்றது வந்து நீங்கள் முக்கியமாக இங்கே மெயினாக ஆஃபரில் போகணும்னு சொன்னால் அஞ்சு விஷயம். அது அந்த அவ்வளோ இதுக்கும் இனிலண்ட் ஆஃபர் மற்ற பொருளோட ஒப்படைக்க இனிலண்ட் ஒரு கழுவி கொடுக்குறோம்.
ஓகே,
கபேட்டுகள், கட்டில், சோஃபா, மற்றது வந்து ஃபேன். இந்த நாலு ஐட்டத்துக்கு வந்து முக்கியத்துவமான ஆஃபர் போகுது.
ஃபேன் ஆ
ஓ இப்போ சீசன் டைம் இல்லை தானே, இப்போ சீசன் ஏதாவது பொருள் போடணும்னாக்கா இந்த நாலு சாமானம் வந்து ஆஃபரில் போட்டுருவோம்.
மெயின் ஆஃபர் என்ன? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து சீசனுக்கு மட்டும்தான் ஆஃபர் கொடுப்பாங்க.
அதே மாதிரி
நாங்கள் மட்டும்தான் பன்னெண்டு மாதமுமே ஆஃபர் கொடுப்போம். சீசன் டைம் நீங்கள் நினச்சே பார்க்க தேவையில்லை, அது உங்களுக்காக ஸ்பெஷலாக என்ன எல்லாருமே வாங்கணுன்றதுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்றா நான் கொடுப்பேன்.
ம்
என்ன அது இந்த மங்களா ஸ்டோர் ரூமால் உங்களுக்கு தரப்படும்.
ம் ஆ
அண்ணா தான் கதைப்பேன், நான் தான் வீடியோ போடுவேன். நீங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுத்து கொண்டிருங்க. இன்றைக்கு நான் எல்லாமே உங்களுக்கு காட்டியிருப்பேன், முடிஞ்சளவு எல்லாமே காட்டியிருப்பேன். இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னண்ணா இன்னும் ஒரு ஆஃபரில் சந்திப்பேன். என்ன தீபாவளி சந்திப்போம்.
அடுத்த ஆஃபரில் சந்தி தீபாவளிக்கு சந்திப்போம்.
Okay, பாய்.
Okay, bye.